தமிழகத்தை ஆண்ட முதல் முதல் அரசர்களா இருந்து அந்த அரசாட்சிக்கு முடிவுரையாகவும் இருந்தவங்க பாண்டியர்கள் தான். இப்போ முடிவுரையும் பாண்டியர்கள் தான் எழுதுனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததால தான் பிற மக்கள் இங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டிய சூழல்ங்கிறது அமைஞ்சது. யார் இந்த பாண்டியர்கள்? பாண்டியர்கள் இப்ப இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு தெற்கே இருந்த நிலப்பரப்புல வாழ்ந்தவங்க, ஆட்சி செஞ்சவங்க. அங்க கடற்கோளால அந்த நிலப்பகுதியை இழந்து வடக்கு நோக்கி பயணப்பட்டு வந்தவங்க அப்படிங்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. இந்த நிலப்பரப்பு ஒண்ணு கடலுக்குள்ள போச்சுன்னு இருக்கு இல்லையா, அந்த நிலப்பரப்பை தான் குமரி கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. குமரி கண்டம் அப்படின்னோடனே ஆஹா கண்டம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு சில யூடியூபர்ஸ் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. கண்டம், நாடு இது எல்லாத்தையுமே இப்ப இருக்கிற அர்த்தத்துல நம்ம அப்படியே லிட்ரலா புரிஞ்சுக்கவே கூடாது. அது ஒரு சிறு நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய இடமா தான் அப்போ இருந்திருக்கும். இந்த கடற்கோளால அழிஞ்சு போன இந்த நிலப்பரப்புங்கிறதுல நாற்பத்தொன்பது நாடுகள் இருந்துச்சு. அப்ப